இன்று தமிழர்களின் இயற்கை வழிபாடு பற்றி பேசுபொருள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இயற்கை வழிபாடு தமிழர்கள் என்பது பிரிக்க முடியாத ஒரு அம்சமாக இருக்கிறது. நிறைய நமது பேச்சாளர்கள் எல்லாம் பேசி இருக்கிறார்கள். மனிதன் முதலில் இயற்கையின் சீற்றங்களைக் கண்டு அச்சமுற்றார். அதன் சீற்றங்களில் இருந்து தப்பிப்பதற்காக, காப்பாற்றுவதற்காக அதனை வழிபடத் தொடங்கினார். அதன் பிறகு இயற்கையின் தன்மைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இயற்கையை மனிதாயப்படுத்தி கொண்டு, அதாவது தனக்கு ஆதாயமாக்கி கொண்டு அதன் தன்மைகளை புரிந்து கொள்வதன் மூலமாக அதில் இருந்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளையும் புதிய புதிய கருவிகளையும் உருவாக்கி தனது வாழ்நிலையை மேம்படுத்தி கொண்டார். இதுதான் இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையேயான போராட்டம் மற்றும் இணக்கம். இயற்கை வழிபாட்டில் தவறு ஒன்றும் இல்லை. மனிதகுல வரலாற்றில் அது இயற்கையாக, தம்மியல்பாக, அறிவின் முதல் உபாயமாக தோன்றியதுதான். தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா மனித குலங்களும் இயற்கையை முதலில் வழிபட்டே இருக்கும். இது தமிழர்கள் அதை சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. நமது தோழர்களோட ஒருவர் சொன்னார், அச்சமும் நன்றி உணர்வும் தான் இயற்கை வழிபாட்டிற்கு, இறை வழிபாட்டிற்கு காரணமான ஒன்று என்று தெரிவித்தார். அச்சம் என்பது மனிதர்களுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து எதுவும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அச்சத்தினால் வழிபடுவதினால், வணங்குவதினால், வேண்டுவதினால் வழி கிடைத்ததா? வழிபாடு நமக்கு வழிகாட்டியதா? வழிபாடு வாழ்க்கைக்கு உதவியாக இருந்ததா? வாழ்க்கைக்கு மாறுதலை தந்ததா என்பதுதான் ஒரு கேள்வி. அந்த கேள்வியைத்தான் நான் உங்களுக்கு இன்று முன்வைக்க வந்துள்ளேன். வழிபாடு நம்மை வழிபடுத்தியதா? வழிபாடு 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 என்று நாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இந்த வழிபாடுகளால் என்ன பயன்? நமது தமிழர்கள் என்று எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையர்கள் இறைவனையோ இயற்கையோ நம்பக்கூடியவர்கள் இருந்தது. நம்ம தமிழகத்திலே சமணம், புத்தம் எல்லாம் கடவுள் இருந்ததா இல்லையா என்பதை பற்றி பெரிதாக எதுவும் சொல்லாமல் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டியாக இருந்தது. அதே போன்று உலகாயுதம் என்ற ஒரு கடவுளை மறுக்கக்கூடிய ஒரு கோட்பாடும் நமது தமிழகத்திலே இருந்திருக்கிறது. ஆக அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பெரும்பாலான மக்கள் இறை நம்பிக்கை உடையவர்களாகத்தான் இருந்தார்கள் என்று நான் நினைக்கின்றேன். பக்தி இலக்கியம் என்று தமிழை சொல்லக்கூடிய அளவிற்கு பக்தி இலக்கியம் நிறைய தோன்றியது நமது தமிழகத்தில் தான். ஆக பெரிய பெரிய அறிஞர்கள், திருவள்ளுவர் உட்பட பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாருமே கடவுளை மறுக்கவில்லை, கடவுள் இருப்பதாகத்தான் கூறியிருக்கிறார்கள். ஆக கடவுள் இருக்கிறது, இயற்கை இருக்கிறது, அது நமக்கு வழிகாட்டுகிறது, வழிபடுத்துகிறது என்பதெல்லாம் தமிழர்களுடைய பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கையாக வழி வழியாக காலங்காலமாக எல்லா காலங்களிலும் இருந்துள்ளது என்று நான் கருதுகின்றேன். உலகிலும் பெரும்பாலான மனிதர்கள் இறைவனை நம்புகிறார்கள். இறைவன் என்று இல்லாமல் இயற்கையையோ இயற்கையில் இருக்கின்ற சக்திகளையோ தமக்கு மீறிய சக்தி என்று ஒரு வகையில் கடவுள் கொள்கைகளோடு ஒரு பிரிவினர் உடன்படுகின்றனர். எனக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இறையோ இயற்கையோ பிரபஞ்சமோ மனமோ, மனம் கூட மனமே பெரிய கடவுள், அதுவே எல்லாத்தையும் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரபஞ்சம் நம்முடைய வேண்டுதலை எல்லாம் கேட்டு நிறைவேற்றுகிறது என்று சொல்கிறார்கள். இயற்கை நம்முடைய வேண்டுதலை பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறது என்று சொல்கிறார். எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம். இவைகள் நமக்கு நமது பிரார்த்தனைகளுக்கு வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கிறதா, நிறைவேற்றுகின்றனவா? நாம் வேண்டுகின்றவாறு நடப்பதற்கு மேற்படியான இயற்கை, இறை, பிரபஞ்சம், மனசு இவைகள் உதவுகின்றனவா? அப்படி உதவுகின்றன என்பதை அறிவியல் ஆராய்ந்து முடிவு கண்டு இருக்கிறதா? அதாவது அறிவியல் பூர்வமாக மேற்படியான நம்பிக்கை உறுதி செய்யப்பட்டுள்ளதா? இதுதான் கடவுள் கோட்பாட்டில் உள்ள மிக முக்கியமான மையமான கேள்வியாகும். இதற்கு மட்டும் அறிவியல் பூர்வமான சரியான விடை கிடைத்து விட்டால் கடவுளை பற்றிய கேள்விக்கு ஒரு முடிவு தெரிந்துவிடும். காக்கா உட்கார பனம்பழம் விழுந்ததா, அல்லது காக்கா உண்மையிலேயே பனம்பழத்தை தனது சக்தியால் விழ செய்ததா? மனிதன் வேண்டுவது இயல்பாக நடந்து வருகிறதா, அல்லது இறை என்ற சொல்லப்படும் ஏதோ ஒரு சக்தி உதவி செய்து நடக்கிறதா என்பதுதான் ஆராயப்பட வேண்டிய கேள்வியாகும். இந்த ஆராய்ச்சியில் யார் யார் எவ்வளவு தூரம் பயணம் செய்திருக்கிறீர்கள், எந்த அளவிற்கு விடை கண்டு இருக்கிறீர்கள் என்பதை பற்றி நாம் நமக்குள்ள கருத்துக்களை பரிமாறிக்கொண்டால் இந்த விடயத்தில் முன்னேற்றம் காண்பது, ஒரு நல்ல முடிவுக்கு செல்வது சாத்தியமாகலாம்.
ஹலோ. Yeah.
சொல்லுங்கள், உங்கள் வேண்டுதல் நிறைவேறிய கதைகளை சொல்லுங்கள். அவை எப்படி நிறைவேறியது என்பதை அறிவியல் பூர்வமாக ஆராய்வோம். இன்னொரு கருத்து, பொதுவாக வாழ்வில் நடக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும் விதம் குறித்து விளக்குவதற்கு மூன்று வித கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. முதல் கோட்பாடு கடவுள் கோட்பாடு, இரண்டாவது மனித அறிவு முயற்சி உழைப்பு கோட்பாடு, மூன்றாவது வாய்ப்பு கோட்பாடு. முதல் இரண்டு கோட்பாடும் உங்களுக்கு விளங்கக்கூடியதாகும். மூன்றாவது கோட்பாடு, நமது வாழ்க்கையில் ஒரு செயல் நடக்கிறது என்றால் அது நல்லதாக இருப்பினும் கெட்டதாக இருப்பினும் அது நடப்பதற்கு ஆயிரக்கணக்காக உள்ள வாய்ப்புகளில் ஏதோ ஒன்று வாய்ப்பு பெற்று நடக்கிறது என்று கூறுவதாகும். ஏதோ ஒன்று நடக்கும், ஆனால் அது அல்லாமல் அதே இடத்தில் நடப்பதற்கு அதே சமயத்தில் நடப்பதற்கு ஆயிரக்கணக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் ஏதோ ஒரு காரணத்தினால் அதில் ஒன்று நடக்கும் என்பதாகும். அதில் கூட ஒரு இறை கோட்பாடும் வைக்கப்படுகிறது. ஏதோ ஒரு வாய்ப்பு நிறைவேறுகிறது அல்லவா, அது நடக்க வேண்டும் என்பதை கூட இறைதான் தீர்மானிக்கிறது என்று சொல்லப்படுவதும் உண்டு. ஜோதிடர் ஒருவர் இளங்கோவடிகள் அரசாட்சிக்கு வருவார் என்று கூறுகிறார். அதை அந்த விதியை மதியால் வென்று காட்டுகிறேன் என்று கூறி துறவரம் மேற்கொண்டு அரசாட்சியை துறந்து அவரின் சகோதரர் சேரன் செங்குட்டுவன் அரசர் ஆவதற்கு இளங்கோ அடிகள் வழிவிடுகிறார் என்று சொல்லுவார்கள். அப்படி விதியை மதியால் வென்ற இளங்கோ அடிகள் கூட அவர் இயற்றிய சிலப்பதிகாரத்தில் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கின்றார். அதே போன்று திருவள்ளுவரும் பல குறள்களில் சொல்லி இருக்கின்றார். ஆக இப்படி கடவுள் இருக்கிறது என்பதும் இல்லை என்பதும் நீண்ட காலமாக காலாகாலமாக கருத்துக்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. நாமும் வழிபாடு பற்றி பேசுகின்றோம், நம்பிக்கைகள் பற்றி பேசுகிறோம். நம்பிக்கையின் அடிப்படையிலே வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கை நம்பிக்கைதானா அல்லது மூட நம்பிக்கையா, நல்ல நம்பிக்கையா? இதை பற்றி நாமும் கொஞ்சம் சிந்திப்போமே என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.